ஏய் தேவா, வாயை பொத்திக்கிட்டு கம்முன்னு இருக்கணும். ம், நான் என் பொண்டாட்டிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். ஏதாவது சத்தம் வந்தது. நீ எதுக்கும் கவலைப்படாத பிரீத்தி. நீ இன்னைக்கு கண்டிப்பா யூஎஸ் போவ. பத்திரமா போயிட்டு வா. Don't worry. Bye.
சூர்யா இவ்ளோ கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்ல. எனக்கு அவன் வேற மாதிரி ஒரு ஆளா தெரியறான்.
டிராபிக்கில் அடித்து பிடித்து விமான நிலையத்தை அடைந்தாலும் உள்ளே நுழைந்த பொழுது அந்த பிளைட் கிளம்பிவிட்டது என்கின்ற அதிர்ச்சிகரமான அனௌன்ஸ்மெண்ட் பிரீத்தியின் காதில் கேட்டது.
இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த சூர்யா தான்
என்று பிரீத்தி புலம்பிக் கொண்டிருக்க,
நீங்க பிரீத்தி தானே?
எஸ்.
உங்க ஃப்ளைட் மிஸ் ஆயிடுச்சுன்னு நீங்க வருத்தப்பட வேணாம் மேம். ஆர்எஸ்வி குரூப் ஆஃப் கம்பெனிஸ்ல இருந்து உங்களுக்காக ஸ்பெஷல் சார்ட்டர்ட் ஃப்ளைட் ரெடி பண்ணியிருக்கோம்.
What?
May I have your passport?
Sure.
என்று பாஸ்போர்ட்டை எடுக்க முயற்சிக்க அதோடு சேர்ந்து சூர்யா திருடியதாக சொன்ன செயின் வெளியே வர அதிர்ச்சியானால் பிரீத்தி. பின் சூர்யா எடுத்த செயினையும் இப்போது கிடைத்த செயினையும் எடுத்து ஒப்பிட்டு பார்த்தாள்.
எப்படி ரெண்டு செயின்?
பிரீத்தியின் கையில் உள்ள செயினை பார்த்து வியந்த அந்த அதிகாரி,
வா மேம், நீங்க தான் அந்த லக்கி கேர்லா? இது ஒரு லிமிடெட் எடிஷன் சஃபயர் செயின். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் சூரத்ல இருந்து ஸ்பெஷல் சார்ட்டர்ட் ஃப்ளைட்ல வந்தது. இது உங்களுக்காக தான் வந்ததுன்னு இப்பதான் தெரியுது.
இத யார் வாங்குனாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
அது கான்ஃபிடென்ஷியல் மேம், சாரி. போர்டிங்க்கு டைம் ஆயிடுச்சு. Shall we move Missus Surya Chakravarthy?
Surya Chakravarthy?
Happy birthday sir. Welcome to the new life. இது உங்கள் கிஃப்ட் சார். Sir please.
பெரிய உற்சாகம் இல்லாமல் அந்த காரின் உள்ளே ஏறி உட்கார்ந்தான். தன் பர்சில் இருக்கும் தன் அம்மா மற்றும் பிரீத்தியின் புகைப்படத்தை ஒருமுறை பார்க்கிறான்.
ஹலோ.
ஹே பிரீத்தி, ஃப்ளைட் ஏறிட்டியா?
இன்னும் இல்ல, என்னாச்சு?
ஒரே நிமிஷம், என்ட்ரன்ஸ் கேட் கிட்ட மட்டும் வரியா?
எதுக்கு?
கொஞ்சம் அர்ஜென்ட், சீக்கிரம்.
இரு வரேன்.
ஏர்போர்ட் என்ட்ரன்ஸுக்கு ஓடி வந்தாள் பிரீத்தி. அங்கே அவள் பார்த்தது கனவிலும் எதிர்பார்க்காதது.
செருப்பு தைக்கச் சொன்ன மாமியாரே திடீரென்று எல்லோர் முன்னிலையிலும் மருமகன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டது ஏன்? தாலி கூட வாங்கித்தர வக்கில்லாத புருஷன் எப்படி தன் மனைவிக்கு பல கோடி ரூபாய் சார்ட்டர்ட் பிளைட்டை வாங்கி கொடுத்தான்?
நீ எங்க போற?
சார், நான் சூர்யா. நானும் இந்த பர்த்டே பார்ட்டிக்கு தான் வந்திருக்கேன்.
ஹே கைஸ், லிசன். இவனை பாத்தீங்களா? பார்க்கவே பிச்சைக்கார மாதிரி இருக்கான். ஆனா இவ்ளோ பெரிய கோடீஸ்வரன் கௌதமோட பர்த்டே பார்ட்டிக்கு வந்ததா சொல்றான். கேட்கவே காமெடியா இருக்கு.
பிரீத்தி பேபி, வா நம்ம வீட்டுக்கு போலாம்.
பேபி, பிரீத்தி, உனக்கு இந்த பிச்சைக்காரன் யாருன்னு தெரியுமா?
ச்சே, யார் இவன்? எனக்கு யாருனே தெரியாது. Who the hell are you?
Preethi கூறியதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தான் சூர்யா. ஆனால் பிரீத்தி சூர்யாவை அவமானப்படுத்துவது வழக்கமாக நடக்கும் விஷயம்தான். பிரீத்தி, இப்ப நம்ம கிளம்பலாம், வா வீட்டுக்கு போலாம்.
ஏ பிச்சைக்காரா, நீ முதல்ல இங்க இருந்து வெளியே போ. செக்யூரிட்டி, முதல்ல அந்த குப்பையை தூக்கி வெளியே போடு.
அதே நேரத்தில் பர்த்டே பாய் கௌதம் அந்த இடத்திற்கு வர திடீரென்று அவன் பார்வை சூர்யாவின் மேல் விழுந்தது. சூர்யா பார்ட்டிக்கு வந்ததை பார்த்து அதிர்ந்து போனான் கௌதம்.
சூர்யா சக்கரவர்த்தி சார், நீங்களா? இந்த ஏழையோட பர்த்டே பார்ட்டிக்கு நீங்க வந்திருக்கீங்களா? என்னால நம்பவே முடியல. நீங்க இங்க வந்ததுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். Sir sir please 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 உள்ள வாங்க.
அங்கு நடந்தவற்றை பார்த்த பிரீத்தி மற்றும் அவளுடைய நண்பர்கள் அதிர்ச்சியுடன் தங்கள் கண்களையே நம்ப முடியாமல் பார்த்துக் கொண்டிருந்தனர். ஆனால் சூர்யா எதுவும் சொல்லாமல் சிறிது நேரத்தில் அங்கிருந்து வெளியேறினான். வெளியே சென்றவன் பிரீத்திக்காக நீண்ட நேரம் காத்திருந்தான். பார்ட்டி முடிந்தவுடன் பிரீத்தி போதையில் தள்ளாடியவாறு வெளியே வந்தாள். சூர்யா எப்படியோ சமாளித்து பிரீத்தியை அழைத்துக் கொண்டு தன் மாமியார் வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். சூர்யா தன் மாமியார் வீட்டில் ஒரு வேலைக்காரனாகவே வாழ்ந்து வந்தான். அங்கு வேலைக்காரர்கள் முதல் அனைவரும் அவனை கேலி செய்வதையே வாடிக்கையாக கொண்டிருந்தார்கள். வீட்டுக்கு வந்து சேர்ந்தவுடன் பிரீத்தியின் பெரியப்பா மகன் சதீஷ் கதவை திறந்தான்.
நீ எல்லாம் ஒரு ஆம்பளை, இப்படி கேவலமா வாழ்றதுக்கு எங்கேயாவது போய் சாகலாம்.
சூர்யா எதுவும் சொல்லாமல் அமைதியாகவே உள்ளே சென்றான். பிரீத்தியின் தங்கையும் அங்குதான் தங்கியிருந்தாள். சூர்யாவிற்கு தினமும் இது போன்ற வார்த்தைகளை கேட்டு கேட்டு பழகி போய்விட்டது. சூர்யா பிரீத்தியின் மேல் வைத்திருந்த உண்மையான காதலுக்காக இவை அனைத்தையும் பொறுத்துக் கொண்டான்.
இன்னைக்கு எல்லாரும் என்னை பார்த்து சிரிக்கிறீங்க. ஒரு நாள் என்னை பத்தின உண்மை தெரிய வரும். அப்ப நீங்க எல்லாம் வாயடிச்சு போய் நிக்க போறீங்கடா. சூர்யா யார் என்ற உண்மை இதுவரையில் யாருக்கும் தெரியாது. சூர்யாவும் ஏதோ ஒரு காரணத்திற்காக அதனை யாரிடமும் சொல்லவில்லை. சூர்யாவை அவமானப்படுத்தாதவர்களே அந்த வீட்டில் இல்லை என்று சொல்லலாம். அவனது மாமியார் வனிதாவோ சூர்யாவையும் பிரீத்தியையும் எப்படியாவது பிரித்துவிட வேண்டும் என்று பல சதி வேலைகளை செய்து கொண்டே இருந்தாள்.
சூர்யா, நம்ம ஹோட்டல் ரூம்குள்ள சில முக்கியமான ஆளுங்கள மீட் பண்ண போறோம். அங்க வந்து நீதான் என்னோட ஹஸ்பண்ட்னு யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. நீ என் வீட்டு வேலைக்காரன்னு சொன்னா போதும்.
ஆனா பிரீத்தி
சூர்யா, உனக்கு தெரியுமா, உள்ள இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப பெரிய பணக்காரங்க. அவங்களுக்கு என்னோட புருஷன் ஒரு ஏழைன்னு தெரிஞ்சா எனக்கு ரொம்ப அசிங்கமா போயிரும்.
பிரீத்தி சொன்னதை கேட்டு சூர்யாவின் முகம் இருண்டு போனது. இது போன்ற ஏச்சு பேச்சுக்கள் ஒன்றும் சூர்யாவிற்கு புதிதல்ல. இது போன்ற வார்த்தைகளை அவன் பலமுறை கேட்டுவிட்டான். பிரீத்தியும் அவளது குடும்பமும் சூர்யாவை எப்போதும் ஒன்றுக்கும் உதவாதவனாகவே பார்த்து வந்தனர். இன்று பிரீத்தி அவளது பாலிய சிநேகிதி ஸ்னேகாவுடன் அவளது புதிய நண்பர்களையும் சந்திக்க ஹோட்டல் ரூமிற்கு செல்கிறாள். அப்போது பிரீத்தி சூர்யாவிடம் தேவையில்லாம எந்த நாடகமும் போடுற வேலை வச்சுக்காத என்று எச்சரிக்கை விடுக்கிறாள். ஸ்னேகாவின் பணக்கார நண்பர்களான பிரதாப், இன்பா மற்றும் அஸ்வின் மூவரும் உள்ளே அமர்ந்திருந்தனர். பிரீத்தி அங்கே சென்றதும் மூவரும் அவளது அழகை பார்த்து பிரமித்து நின்றனர்.
ஸ்னேகா, யார் இது? பார்க்கவே புதுசா பூத்த ரோஜா மாதிரி அழகா இருக்காங்க.
இவளா? She is my best friend Preethi.
சூர்யாவின் பழைய உடைகளை பார்த்து இன்பா முகத்தை சுளித்துக் கொண்டு கேட்கிறான்.
யாருவன் பிஞ்சு போன சட்டையில எக்ஸ்ட்ரா பட்டன் மாதிரி?
அதற்கு சூர்யா, என் பேரு சூர்யா.
ஓ, எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. பிரீத்தி, இவன் சூர்யா. இவனைத்தானே கோடீஸ்வரன் ரவிக்குமார் அவரோட ஒரே மகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு. என்ன பிரீத்தி, சரிதானே?
சூர்யா பிரீத்தியின் கணவன் என்று தெரிந்தவுடன் இன்பாவுக்கும் பிரதாப்பிற்கும் பிரீத்தியை காதலிக்கலாம், அவளுடன் சேர்ந்து சுற்றலாம் என்ற ஆசை மண்ணோடு மண்ணாகி போனது. பின்னர் இருவரும் சேர்ந்து சூர்யாவின் வறுமையை பற்றி கேலி செய்ய ஆரம்பித்தனர்.
ஆமா சூர்யா பிரதர், நீங்க ஏதோ பேங்க்ல ஒர்க் பண்றீங்கன்னு கேள்விப்பட்டேன். உங்களோட சேலரி எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கலாமா?
மூவரும் சேர்ந்து வேண்டுமென்றே சூர்யாவை கேவலப்படுத்திக் கொண்டிருந்தனர். என்னோட சேலரி பன்னெண்டாயிரம் ரூபாய்
எவ்வளோ?
சார். பன்னெண்டாயிரம் ரூபாய். சம்டைம்ஸ் போனஸ் வரும்போது பதினஞ்சாயிரம் கிடைக்கும்.
ஆமாமா, இது ரொம்ப நல்ல சம்பளம் தான். இது என்னோட நகைக்கடை அக்கௌண்டன்டோட பாதி சம்பளம். ஆனா இந்த காலத்துல இது ரொம்ப பெரிய விஷயம்தான்.
இன்பா ப்ரோ, உங்க கடையில ஏதாவது ஆள் தேவைப்பட்டா நீங்க ஏன் சூர்யாவை வேலைக்கு எடுத்துக்க கூடாது? பார்க்க ரொம்ப நல்லவரா தெரியறாரு. அப்புறம் நீங்க எதுவும் கம்ப்ளைண்ட் பண்ற அளவுக்கு வச்சுக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, கண்டிப்பா பிரதாப் ப்ரோ, நான் அவரை தாராளமா வேலைக்கு எடுத்துக்கிறேன். பிரீத்திக்காக ஒரு இருபது இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் சேலரி கொடுக்கலாம். என்ன சூர்யா, உங்களுக்கு ஓகேனா நீங்க நாளைக்கே வந்து வேலையில ஜாயின் பண்ணிக்கலாம்.
இவர்கள் யார் சூர்யாவிற்கு வேலை கொடுப்பதற்கு? சூர்யா நினைத்தால் இவர்கள் மூவரையும் சேர்த்து விலைக்கு வாங்க முடியும். சூர்யா சக்கரவர்த்தி குடும்பத்தின் ஒரே வாரிசு என்று யாருக்கும் தெரியாது. ஏன் பிரீத்திக்கும் அவளது குடும்பத்தினருக்கும் கூட சூர்யாவின் பின்புலம் பற்றி தெரியாது. சூர்யாவிற்கு தான் கோடீஸ்வரன் என்று சொல்லிதான் இவர்களிடம் தன்னை நிரூபிக்க வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. அதனால்தான் எப்படிப்பட்ட கஷ்டமான சூழ்நிலையையும் அமைதியாக கடந்து செல்கிறான். Thank you mister Inba. உண்மையாவே இது ரொம்ப நல்ல ஆஃபர் தான். நீங்க எனக்கு இவ்வளவு தூரம் ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சதுக்கு ரொம்ப thanks. உண்மையை சொல்ல போனா எனக்கு ஜுவல்லரி பத்தி எதுவுமே தெரியாது. அது மட்டும் இல்லாம எனக்கு இப்ப கிடைக்கிற சம்பளமே போதும். பிரீத்திக்கு ஸ்னேகாவின் பணக்கார நண்பர்கள் தேவையில்லாமல் பேசிக் கொண்டிருந்தது எரிச்சலை உண்டாக்கியது. அங்கு நிற்க விருப்பம் இல்லாமல் வெளியே சென்று விடுகிறாள். அங்கே பிரீத்திக்கு எதிரே வந்த நபரின் மீது சகித்துக் கொள்ள முடியாத அளவு மதுவாடை வீசியது. இப்போது பிரீத்தி எதை பற்றியும் யோசிக்காமல் ராக்கியின் கன்னத்தில் ஓங்கி அறைந்து விடுகிறாள்.
என்ன அடிச்சிட்டல்ல, இப்போ உன்னை என்ன பண்ண போறேன்னு பாரு.
பிரீத்தி பதற்றத்தில் கண்களை இறுக்கமாக மூடிக்கொண்டாள். இந்நேரம் பாட்டில் தன் தலையில் இறங்கியிருக்கும் என்று எதிர்பார்த்தவள் திடீரென்று கண்களை திறந்து பார்க்க ஒரு கை அடிக்க வந்த கையை தடுத்து நிறுத்தியிருந்தது. நீ குடிச்சிருக்கியா? நீ உருப்படியா வெளியில போகணும்னு நினைச்சனா மரியாதையா என் ஒய்ஃப் கிட்ட தப்பா நடந்துக்கிட்டதுக்காக சாரி கேட்டுட்டு வெளியில போயிரு.
என் மேல கைய வச்சு நீ பெரிய தப்பு பண்ணிட்ட. இப்போ இந்த குடிகாரனால என்ன பண்ண முடியும்னு உனக்கு காட்டுறேன்.
பிரீத்தி முதல் முறையாக சூர்யா இவ்வளவு தைரியமாக அவனை எதிர்ப்பதைக் கண்டு ஆச்சரியத்தில் உறைந்தாள். அவளால் அவள் கண்களையே நம்ப முடியவில்லை. அதே சமயம் ஏதோ சத்தம் கேட்க இன்பாவும் பிரதாப்பும் அந்த இடத்திற்கு ஓடி வந்தனர்.
நான் தனியா வந்ததை பார்த்துட்டு இந்த இடியட் குடிச்சிட்டு வந்து என்கிட்ட தப்பா நடந்துக்க பார்த்தான்.
இப்போது கோபத்தில் பிரதாப்பின் கண்கள் சிவந்தன. பிரீத்தியை எப்படியாவது தன் வசம் ஈர்த்துவிட வேண்டும் என்பதற்காக அங்கு நடக்கும் அனைத்து விஷயத்திற்கும் அவனே முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டான். எல்லாவற்றிற்கும் மேலாக அந்த பரம்பரை ரெஸ்டாரண்ட் பிரதாப்பின் சொந்த ஹோட்டல்.
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா பிரீத்தி கிட்ட இந்த மாதிரி நடந்திருப்ப. உன்னை பார்க்கவே அருவருப்பா இருக்கு. உன்னை இப்ப கொல்ல போறேன்டா.
ஐயோ, இவனுக்கு தொல்லை தாங்க முடியல. இந்த ஆள் அடிச்சு எப்படியாவது பிரீத்தியை இம்ப்ரெஸ் பண்ணிடணும்னு ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா ஒரு விஷயம் மட்டும் தெளிவா தெரியுது, இவனை பார்த்தா சாதாரண குடிகாரன மாதிரி தெரியல. பிரதாப்பும் இன்பாவும் அவனை அடிப்பதை நிறுத்தப் போவதாக தெரியவில்லை. அதனால் சூர்யா அவர்கள் அடிப்பதை தடுக்க முயற்சி செய்தான். போதும் நிறுத்துங்க. அவன் பண்ண தப்புக்கு அவன் தண்டனை அனுபவிச்சுட்டான். இதுக்கு மேல அடிச்சீங்கன்னா கண்டிப்பா அவன் செத்துடுவான்.
சூர்யா, உனக்கு பயமா இருந்துச்சுன்னா தள்ளி போய் ஓரமா நின்னுக்கோ. அவன் செத்தாலும் எனக்கு கவலை இல்ல. நான் தான் இந்த ஹோட்டலோட ஓனர். அதனால இதை எப்படி ஈஸியா சால்வ் பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
இந்த சூர்யா சரியான கோழையா இருப்பான் போல இருக்கு.
பிரீத்திக்கு சூர்யாவை பார்க்க பார்க்க எரிச்சலாக வந்தது. பிரீத்தி பிரதாப்பையும் இன்பாவையும் பார்த்து,
போதும், அவனை விட்டுருங்க.
என்ன சூர்யா ப்ரோ, இதுக்கெல்லாம் போய் பயந்துக்கிறீங்க? நீங்க கொஞ்ச நாள் என் கூட இருந்தீங்கன்னா எங்களை மாதிரியே தைரியமான ஆளா மாறிடுவீங்க.
அஸ்வின் சூர்யாவை கிண்டல் செய்கிறான் என்பது அவனுக்கு தெளிவாக தெரிந்தது. இருந்தாலும் சூர்யா அவர்களை எதுவும் சொல்லவில்லை. அதே சமயம் சில ரவுடிகள் உள்ளே நுழைந்தனர். அதனை பார்த்த பிரதாப்,
இவ்வளவு அடி வாங்கியும் திரும்ப வந்திருக்கான்னா இவங்களுக்கு இன்னும் நிறைய பாடம் கத்துக் கொடுக்க வேண்டியிருக்கு. வெயிட் பண்ணுங்க, இவங்களை கொஞ்சம் கவனிச்சுட்டு வந்துடுறேன்.
பிரதாப் ஒன்றும் சாதாரண ஃபைட்டர் இல்லை. அவன் கராத்தேவில் பிளாக் பெல்ட் சாம்பியன்.
ஒவ்வொருவராக அடித்து சாய்த்த பிறகு ராக்கி மற்றும் அவனது அடியாட்களை பார்த்து,
நீங்க எல்லாம் உண்மையாவே ரவுடிங்க தானா? உங்களுக்கு எல்லாம் ரவுடியா இருக்கவே தகுதியே இல்ல.
வாவ், கலக்கிட்டீங்க பிரதாப், ரொம்ப நல்ல வேலை செஞ்சீங்க. இதுக்கப்புறமா அந்த ரவுடிங்க நம்ம பக்கத்துல வரணும்னு கூட யோசிக்க மாட்டாங்க.
பிரீத்தி, ஸ்னேகா, உங்க ரெண்டு பேருக்கு எதுவும் ஆகல இல்ல?
பிரீத்தியும் ஸ்னேகாவும் பதிலுக்கு ஆம் என்று தலையசைத்தனர். பிரீத்தியின் கண்களில் தனக்கான பாராட்டுகளை பார்க்க விரும்பினான் பிரதாப். ஆனால் அவளது கண்கள் பக்கத்தில் அமைதியாக குண்டர்களை பார்த்து அமர்ந்து கொண்டிருந்த தன் கணவன் மீது இருப்பதைக் கண்டான். அது அவனுக்கு மேலும் எரிச்சலை உண்டாக்கியது.
இந்த தடியன்களை என்ன செய்யலாம்? யாரையாவது வர சொல்லி உங்களை புதைச்சிடலாமா?
வேணாம் ப்ரோ, இவங்களை என்னோட வேலைக்காரங்க பாத்துக்குவாங்க. நீங்க ரெண்டு பேரும் வாங்க போலாம்.
இன்பாவிற்கு எதையும் செய்ய துணிச்சல் இல்லை என்பதால் தன்னை மிகைப்படுத்தி காட்டவே முயற்சி செய்து கொண்டிருந்தான்.
ஓ அப்படியா? நீங்க ரொம்ப தைரியசாலினா கொஞ்சம் என்கிட்டயே உங்க தைரியத்தை காமிங்க பார்க்கலாம்.
ஆமா, உங்களை பார்த்து பயப்படணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்ல. நீங்க எல்லாம் எனக்கு சும்மா பொம்மை மாதிரி.
பிரதாப் இதை சொல்லி முடித்துவிட்டு சொன்னவர் யார் என பார்க்க மகேஸ்வரன் நின்று கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு பயத்துடன் எதிரே இருந்தவனை பார்த்ததும் பிரதாப் வாயடைத்து போனான்.
மகேஷ் அண்ணா,
ஏனென்றால் எதிரே நின்றவன் சாதாரண முரடர் அல்ல, அவன் கொடூரமானவன். அவன்தான் மகேஸ்வரன். அவன் கண்களில் ஒருவித ஒளி தெரிந்தது. அதை பார்த்ததும் பிரதாப்பையும் மற்ற அனைவரையும் நோக்கி மரணம் நெருங்குவது போல் தோன்றியது. அந்த மூவரின் கோடீஸ்வர குடும்பங்களும் ஒவ்வொரு மாதமும் பயத்தில் மகேஸ்வரனுக்கு பாதுகாப்பு கட்டணத்தை அனுப்பி வந்தனர். இன்று அதே மகேஸ்வரனிடம் பம்பை விலைக்கு வாங்கி வைத்திருந்தனர்.
இப்ப எனக்கு சவால் விட்டது யாரு?
அண்ணா, நான் ஜோக் பண்ணேன். நீங்க என் முன்னாடி நிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. ப்ளீஸ் என்ன மன்னிச்சிருங்க.
ஓ, நீங்க சும்மா காமெடிக்கு சொன்னீங்களா? சரி ஓகே, நம்ம ஏன் காமெடியை கண்டினியூ பண்ணக்கூடாது? இந்த மகேஸ்வரனோட காமெடி எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
அண்ணா, எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாமே.
என்னோட ஜோக் எப்படி இருக்கு?
கராத்தேவில் பிளாக் பெல்ட் சாம்பியனான பிரதாப் தரையில் படுத்து தன் நெஞ்சை பிடித்துக் கொண்டு வலி தாங்க முடியாமல் கத்திக் கொண்டிருந்தான். இன்பாவிற்கும் அஸ்வினுக்கும் அவர்கள் கண்ணை அவர்களாலேயே நம்ப முடியவில்லை. இருவரும் தானாகவே வந்து மகேஸ்வரன் முன் மண்டியிட்டனர்.
அங்கே ஸ்னேகாவின் நண்பர்கள் மூவரும் வலி தாங்க முடியாமல் கதறிக் கொண்டிருந்தனர். அதை பார்த்து பிரீத்தியும் ஸ்னேகாவும் பயத்துடன் என்ன செய்வதென்றே புரியாமல் தவித்துக் கொண்டிருந்தனர். ஆனால் இவர்களின் சிறு தவறால் தான் நாம் மிகப்பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கொண்டோம் என்று பிரீத்தி நினைத்தாள். ஆனால் மகேஸ்வரனோ அங்கு நடப்பதை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தான். அந்த மொட்டத்தலையனை பார்க்கும்போதே எனக்கு அவன் சாதாரண குடிகாரன் இல்லைன்னு சந்தேகமாக தான் இருந்துச்சு. ஆனா மகேஸ்வரன் அவனுக்கு பின்னாடி இருப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. சரி, பிரீத்தியை யாரும் தொந்தரவு பண்ணாத வரைக்கும் நான் இதுல தலையிட மாட்டேன். மகேஸ்வரன் பின்னால் நின்று கொண்டிருந்த மூவரையும் கவனிக்கவில்லை. பிரதாப் மற்றும் அவன் நண்பர்கள் வலியில் துடிப்பதைக் கண்டு ரசித்துக் கொண்டிருந்தான்.
டேய், ஒரு நிமிஷம் இரு. அவனோட கை காலெல்லாம் உடைச்சிரு. அப்பவும் அவன் பேசுறத நிறுத்தலைன்னா அவன் கழுத்தையும் சேர்த்து உடைச்சிரு. ஒருவேளை அவன் செத்துட்டான்னா அவங்க அப்பனுக்கு என் சார்பா ரெண்டு கோடி ரூபாயை கொண்டு போய் கொடுத்துரு.
ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப், போதும், அவங்கள விட்டுருங்க.
பிரீத்தி இதை சொன்னதும் மகேஸ்வரன் குரல் வந்த திசையை நோக்கி திரும்பி பார்த்தான். அங்கே சூர்யாவை பார்த்துவிட்டு,
சூர்யா, ஐயா சக்கரவர்த்தி,
அவன் கண்கள் விரிந்தன. அவனால் தன் கண்களையே நம்ப முடியவில்லை.
இங்கிருந்து எல்லாரும் முதல்ல வெளியில போங்க.
மகேஸ்வரனின் ரியாக்ஷனை பார்த்து சுற்றியிருந்த அனைவரும் சூர்யாவை பார்த்ததும் ஏன் திடீரென்று இவ்வளவு பெரிய ரவுடி மகேஸ்வரன் இப்படி நடந்து கொள்கிறார் என்று அதிர்ச்சி அடைந்தனர். மகேஸ்வரன் தன் ரவுடி ஆட்களுடன் அங்கிருந்து ஓட ஆரம்பித்தான். மகேஸ்வரனும் சூர்யாவும் இதற்கு முன் எங்காவது சந்தித்திருக்கிறார்களா? சூர்யா உண்மையிலேயே கோடீஸ்வரன் தானா? அவன் கோடீஸ்வரன் என்றால் ஏன் மாமியார் வீட்டின் வேலைக்காரனாக அனைத்து அவமானங்களையும் தாங்கிக் கொண்டு அடிமை வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறான்? ரவிக்குமார் ஏன் அவனை போன்ற ஒரு ஏழையை பிரீத்திக்கு திருமணம் செய்து வைத்தார்? பத்து ரூபாய் கொடுத்து சமோசா கூட வாங்க வக்கில்லாத ஒருத்தனை பார்த்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல இருக்கிறவங்கெல்லாம் எதுக்காக கையை கட்டி நின்னாங்க? நாட்டிலேயே பெரிய கோடீஸ்வரன் எதுக்காக தன்னோட மகளை ஒண்ணுமே இல்லாத அனாதைக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு? இந்தியாவிலேயே அதிக மக்களால் விரும்பி கேட்கப்படுகிற பாஸ் ஷோவை நாம இப்போ இலவசமா கேட்கலாம் வாங்க.
டேய் சூர்யா, என் காரத்தோட உனக்கு யார் உரிமை கொடுத்தது?
அது வந்து அத்தை, பிரீத்தியை பேங்க் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன்.
பிரீத்தி அவ என்னோட பொண்ணு இல்ல, அவளை உன்னோட பொண்டாட்டின்னு சொல்லு. அவளை கார்ல கூட்டிட்டு போகணும்னா சொந்தமா சம்பாதிச்சு செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கி கூட்டிட்டு போ. அது சரி, உன்னை மாதிரி பிச்சைக்காரனுக்கு செகண்ட் ஹேண்ட் இல்ல, தேர்ட் ஹேண்ட் கார் வாங்குறது கூட கஷ்டம்தான். ஒண்ணு பண்ணு, வாட்ச்மேன் கிட்ட இருந்து சைக்கிள் வாங்கி தரேன், அதுல உன் பொண்டாட்டிய கூட்டிட்டு போய் ஊர் சுத்தி காட்டு.
Idiot. Oh my God! காரை ரோட்ல தான் ஓட்டிட்டு போனியா இல்ல சாக்கடையில ஓட்டிட்டு போனியா? மரியாதையா க்ளீன் பண்ணு. உன் சட்டையை கழட்டி காரை தொடச்சு வை, புரிஞ்சுதா?
இங்க பாரு, என் ஃப்ரெண்டு லண்டன்ல இருந்து வரான். காரை எடுத்துக்கிட்டே என்ன ஏர்போர்ட்டுக்கு கூட்டிட்டு போ.
உங்க உங்க அம்மா அவங்க காரை தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
என்னது? எனக்கு நீ என்ன பண்ணுவியோ தெரியாது. டாக்ஸியை கூப்பிடுவியோ இல்ல யார்கிட்ட இருந்து கடனை வாங்கிட்டு வருவியோ, ஆனா ஏர்போர்ட்டுக்கு நான் கார்ல தான் போகணும். சீக்கிரம் சீக்கிரமா ஏதாவது பண்ணி, எனக்கு லேட் ஆகுது.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.